அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I'm Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சாஃப்ட் அண்ட் ஜூஸியான pudhina masala chicken fry அதுதான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் எப்போம்னா நான் வீடியோ போடணும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் வந்து லைக் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல ஜூஸியான புதினா சிக்கன் மசாலா ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிறேன். நான் பெரிய மிளகா அப்படிங்கிறனால ரெண்டு சேர்த்துருக்கேன், சின்னதாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க. அடுத்து நல்ல பெரிய துண்டு இஞ்சி, அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்க பூண்டு சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது, அதனால் அஞ்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சின்ன சைஸ் எடுக்கிறா இருந்தால் ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மூணையும் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு ஏன் இதை வந்து கொரகொரப்பாக அரைக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம புதினா மல்லி இது கூட சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா இது சரியாக அரைப்படாது, அதுக்காகத்தான். அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா வந்து நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். அதிலே பாதி அளவு அரை கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கிறேன். நமக்கு புதினாவோட ஃப்ளேவர் தான் ஜாஸ்தியாக இருக்கணும், அதனால் அது ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் லைட்டாக புளிப்புள்ள தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நான் சாஃப்ட் அண்ட் ஜூஸியாகவும் இருக்கும், கொஞ்சம் புளிப்பு தன்மையோடு இருக்கும். இப்போ இதை தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. அடுத்து நான் இங்கே அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு வச்சுருக்கேன். அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா விழுது வந்து சேர்த்துடலாம். உங்களுக்கு ஒரு வேளை தயிர் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் மீடியம் சைஸில் ஒரு லெமன் எடுத்து அதனோட ஜூஸ் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நாம் மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறது கிடையாது, பச்சை மிளகாயோட காரம் தான் இதில் இருக்கணும். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நாம் அரைச்சி வச்சுருக்க புதினா விழுது வந்து சிக்கனில் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை இப்போ வந்து ஒரு மணி நேரம் ஊற வைக்கலாம். நான் ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வைக்க போகிறேன். உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வைக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியில் வச்சு கூட ஊற வச்சுக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊறி வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு மணி நேரம் கழித்து நான் எடுத்து பார்க்குறேன். சிக்கனில் வந்து புதினா மசாலா எல்லாமே நல்லா கலந்து வந்திருக்கு, நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஸ்டவ்வில் ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது நல்ல வாசனையாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயில் செஞ்சு பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா சூடு வந்துருச்சு. ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் சேர்க்கும் போது ஹை ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கோங்க. சிக்கன் எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் கழித்து நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துருவோம்.
சிக்கன் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அந்த பாத்திரத்தில் வந்து ஒரு ஸ்பூன் மசாலா வந்து இருக்குது. இது இருக்கட்டும். நம்ம ஃபைனலாக வந்து இதை சேர்த்து கலந்து விட்டுருவோம். அப்போ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். நான் இப்போ மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டேன். இப்போ இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணிக்குவோம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்ல ஜூஸியாக இருக்குது பார்க்கும்போதே. இப்போ இது எல்லாத்தையும் இன்னொரு சைடு வந்து நம்ம திருப்பி விட்டுருவோம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிங்கன்னா சிக்கன் வந்து ரொம்ப ஹார்டாகிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இது இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்குன்னு. இப்போ இதை வந்து நம்ம திரும்பவும் மூடி போட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்துக்குவோம். டோட்டலாக ஒரு சைடு வந்து மூணு நிமிஷம், திரும்ப ஒரு சைடு மூணு நிமிஷம், அந்த அளவுக்கு நம்ம வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபைனலாக நம்ம வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம்ல புதினா மசாலா, அதையும் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கடைசியாக கொஞ்சம் சேர்க்கும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், அதனோட ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நான் சிக்கன் வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். லைட்டாக அப்படி பிக்கும் போதே பிஞ்சு வருது. அந்த அளவுக்கு சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி, புலாவ், குஸ்கா கூட வச்சு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்குது. அவ்வளோதான். நான் வந்து இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து வேறு பிளேட்டுக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்மளோட சூப்பரான சாஃப்ட் அண்ட் ஜூஸியான புதினா சிக்கன் மசாலா ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இதை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு பீஸ் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. லைட்டாக பிக்கும் போதே அப்படி கையோடு வந்துடுது. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. செம்ம சூடாகவும் இருக்குது பிக்கும்போது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சிக்கனில் வந்து நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே நல்லா சிக்கனில் ஊறி நல்லா ஜூஸியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செம்மையாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நல்ல சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்குது. சாப்பிடும் போதே அந்த புதினா விழுதோட ஃப்ளேவர்லாம் அப்படியே தெரியுது, அந்த அளவுக்கு இருக்குது. முக்கியமாக வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணியிருக்கனால அதனோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்குது. நான் மறுபடியும் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பிக்கும் போதே எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கணும்னா அதிக நேரம் ஃப்ரை பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு மூணு மூணு நிமிஷம், டோட்டலாக ஒரு ஆறு நிமிஷம் ஃப்ரை பண்ணாலே போதும். நான் இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு மசாலாலாம் உள்ளே வந்து சிக்கனில் இறங்கியிருக்கு அப்படின்னு. பார்க்கும்போதே தெரியும் நல்லா ஜூஸியாக இருக்குன்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.